அடுத்த கேள்வி ஒரு தாய் எழுதியிருக்காங்க. அவங்களோட பிரச்சனை என்னன்னா, 15 வயது பெண் குழந்தையின் தாய் நான். இன்றைய சூழ்நிலையில் அவள் மனது அலை பாயாமல் இருக்க நான் அவளை எப்படி வளர்க்க வேண்டும், என்ன சொல்ல வேண்டும்னு அவங்க கேட்டிருக்காங்க. எல்லா சூழ்நிலையிலும் எல்லா காலத்திலும் 15 வயது பெண்ணுக்குன்னு சில மாற்றங்கள் ஏற்படும். அதுல முதல் மாற்றம், அந்த பெண்ணுக்கு அறிவு ரொம்ப அதிகமா வேலை செய்யும். அந்த சமயத்துலதான் அவங்களுக்கு இரட்டை அர்த்தங்கள் புரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கேள்விப்பட்ட சினிமா பாட்டுகளுக்கெல்லாம் என்ன அர்த்தம்ன்றது 15 வயசுல அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிடும். இது முதல் மாற்றம், அறிவு சார்ந்த மாற்றம். ரெண்டாவது மாற்றம், அந்த பெண்ணுக்கு ஆட்டோமேட்டிக்கா எதிர்பாலினத்து மேல ஈர்ப்பு ஏற்படும். அப்படி ஈர்ப்பு ஏற்படலைன்னா தான் அப்நார்மல், ஏற்படுறது ரொம்ப ரொம்ப நார்மல். மூணாவது, இந்த வயசுல ஹார்மோன்ஸ் நிறைய உற்பத்தி ஆகிறதுனால அந்த குழந்தைக்கு திடீர் திடீர்னு மனநிலை மாறும், கொஞ்சம் மூடியா இருக்கும், திடீர்னு கோச்சுக்கும், திடீர்னு அழுகும், திடீர்னு பேசாதன்னு சொல்லும், திடீர்னு வந்து கட்டி பிடிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி மனநிலை திடீர் திடீர்னு அலைப்பாய்தல் அந்த குழந்தைக்கு இருக்கிறது இயல்பு. நாலாவது, இந்த வயசுல ஒரு குழந்தைக்கு நான் அப்படின்ற அந்த அகங்காரம் ஏற்படும். இந்த நாலுமே எப்படி பல்லு விழுந்து முளைக்கிறது ஒரு குழந்தைக்கு சகஜமோ, அதே மாதிரி ஒரு பதின்பருவ வயசுல இருக்கிற ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இந்த நாலு விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப யதார்த்தமான இயல்பான மாற்றங்கள் மட்டுமே தானே தவிர, இது இந்த குழந்தை வேணும்னே செய்து, திமிர்ல செய்து, கொழுப்புல செய்துன்றதெல்லாம் பெற்றோர்கள் சாதாரணமா அப்படி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இந்த குழந்தை இயல்பாவே அப்படிதான் நடந்துக்குது. ஸோ இந்த நாலு விஷயத்தையும் எப்படி கையாளணுன்றதை நீங்க தான் உங்க பொண்ணுகிட்ட பேசணும். நீங்க இந்த மாதிரி நான் நிகழ்ச்சியில பார்த்தேன், டாக்டர் சொன்னாங்க இந்த நாலு மாற்றங்கள் இருக்குமா, உனக்கு அறிவு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், உனக்கு ஆப்போசிட் செக்ஸ் மேல கொஞ்சம் கொஞ்சம் அட்ராக்ஷன் இருக்கும், நிறைய இருக்கும், ஆனா நீங்க சொல்லும் போது கொஞ்சம் தான் சொல்லணும். மூணாவது மூடினஸ் இருக்கும். நாலாவது நான் அப்படின்னு அந்த எண்ணம் இருக்கிறதுனால இந்த தன்மான உணர்ச்சி ரொம்ப அதிகமா இருக்கும். என்ன நீ அவமானப்படுத்திட்ட, என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி நீ அசிங்கமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்ட, என்ன நீ அப்படி கூப்பிட்டுட்ட இப்படி கூப்பிட்டுட்ட, இத்தனை நாளா நீ குட்டின்னு கூப்பிட்டுருப்பீங்க, இப்ப போய் குட்டின்னு கூப்பிட்டா அவளுக்கு கோவம் வந்துடும். என்ன ஏன் எல்லாரும் முன்னாடி குட்டின்னு கூப்பிட்ட, பேர் சொல்லி கூப்பிடுறதானே, என்னெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு இந்த குழந்தைகளை இப்ப திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் இந்த வயசுல சகஜம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணுக்கும் புரிய வச்சீங்கன்னா அவ இதை கொஞ்சம் ஒரு அடல்ட் மென்டாலிட்டில இருந்து ஒரு மெச்சூரா இதை பார்க்க ஆரம்பிச்சிருவா. இந்த வயசுல ஆஃப்கோர்ஸ் அவங்களுக்கு யாராவது ஒரு பையன் நீ அழகா இருக்கேன்னு சொன்னா மனசு அலைப்பாயதான் செய்யும். அழகான பையனை இவங்க கற்பனை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவன் ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கலாம், சினிமாக்காரனா இருக்கலாம், யாரோ ஒரு ஆளை இவங்க லவ் பண்ணதா கற்பனை பண்ணுவாங்க. நிஜமாவும் இருக்கலாம், இல்ல வெறும் கற்பனையாவும் இருக்கலாம். நீங்க ஒரு நட்போட அந்த குழந்தைகிட்ட பழகுனீங்கன்னா அந்த குழந்தை உங்ககிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணும். அம்மா எனக்கு இப்படி தோணுதுன்னு சொல்லும்போது, அம்மா இப்படி தோணும், அது சகஜம்தான், உன் வயசுல எனக்கும் இப்படிதான் தோணுச்சு, இதை பெருசுப்படுத்த வேண்டாம், இது பாட்டு ஒரு சைட்ல இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் நீ இப்ப கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நீ படிச்சுட்டு அப்புறமா இதே பையனை உனக்கு தொடர்ந்து பிடிச்சிருந்ததுன்னா அதை பத்தி நம்ம அப்புறம் பேசலான்ட்டு தான் நீங்க தள்ளி போடணுமே தவிர, இந்த வயசுல உனக்கு இப்படிலாம் தோணக்கூடாது, முளைச்சு மூணு எல்லாம் விடலை, அதுக்குள்ள உனக்கு என்ன இந்த நினைப்பு அப்படிலாம் நீங்க பேசுனீங்கன்னா தேவையில்லாம அவங்களோட நியாயமான வளர்ச்சியை நீங்க தடுக்கிறதா ஆயிடும். ஒரு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அமராவதி, அம்பிகாவதி, லைலா மஜ்னு எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க எல்லாருமே லவ் பண்ணும்போது அவங்களுக்கு வயசு 15 16 தான். மகாத்மா காந்தி கல்யாணம் பண்ணும்போது அவருக்கு 15 16 வயசு தான். பாரதியாருக்கு 15 வயசுல குழந்தைகளே பிறந்து போயிட்டாங்க. ஸோ 15 வயசுன்றது குறைந்த